முன்னாடிலாம் சினிமாவில் நடிக்கிற நடிகை நடிகைகளுக்கு தான் அதிகமான அளவில் ஃபேன்ஸ் இருந்திருந்தாங்க. ஆனால் நடுவில் வந்துட்டு சீரியலில் நடிக்கிறவங்களுக்கும் ஏகப்பட்ட ஃபேன்ஸ் சேர்ந்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ ட்ரெண்டே வேறங்க. நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கும் தொகுப்பாளர்களுக்கு தான் அதிகமான அளவில் ஃபேன்ஸ் பட்டாளம் தமிழகத்தில் அதிகரித்து கொண்டே போயிட்டுருக்கு. எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா டிடி, பிரியங்கா மற்றும் நம்ம அர்ச்சனா போன்றவர்களை சொல்லிக்கிட்டே போலாங்க. தற்போது தொகுப்பாளர் தரவரிசையில் அர்ச்சனா படிப்படியாக முன்னாடி வந்து நம்பர் ஒன் தொகுப்பாளினியாக இருந்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு பிரபலமான தொலைக்காட்சி நிறுவனத்தில் பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வந்துட்டு இருக்காங்க. இவங்க தொகுத்து வழங்குற எல்லா நிகழ்ச்சியுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடும். அதுக்கு முக்கியமான காரணம் அர்ச்சனா தான். ஏன்னா அந்த நிகழ்ச்சியை ரொம்பவே ஜாலியாக எடுத்துகிட்டு போவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க. அந்த நிகழ்ச்சியில் பயங்கரமாக எல்லாரையும் கலாய்ப்பாங்க, மற்றவங்க கிட்ட இவங்க கலாயும் வாங்குவாங்க. அதனால தான் இவங்க தொகுத்து வழங்குற நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்துட்டு டிஆர்பியில் முன்னாடி போயிட்டே இருந்து வந்துட்டு இருக்கும். இந்த நிலைமையில் அர்ச்சனா அவர்கள் ஒரு நேர்காணலுக்கு செஞ்சிருக்காங்க. அந்த நேர்காணலில் சக தொகுப்பாளர்கள் ஒருவருடன் சேர்ந்த கூத்தடிச்சு கும்மாளம் போட்டிருக்காங்க. இந்த புகைப்படம் தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்பவே வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. தொகுப்பாளர் ஒருவரிடம் நடனமாடுவது, அவரை முட்டி போட வச்சு அவர் மேலே வந்துட்டு யானை சவாரி செய்யுது, இப்படிப்பட்ட புகைப்படங்கள் எல்லாமே சமூக வலைத்தளத்தில் ரொம்ப வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. எப்பவுமே வந்துட்டு அர்ச்சனா தான் இருக்க இடத்த ரொம்பவே கலகலப்பாக வச்சுப்பாங்க. எல்லா கூடயுமே ரொம்ப கேஷுவலாக பழகுவாங்க. அந்த மாதிரி தான் வந்துட்டு இங்கேயும் இருந்திருக்காங்க. ஆனால் இந்த புகைப்படம் தான் தற்போது சமூக வலைத்தளத்தில் வெளியாகி ரொம்பவே தீயாக பரவி வந்துட்டு இருக்கு. இது குறித்து பல ப பலவிதமான விமர்சனங்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் வந்துட்டு ஏமா இப்படிலாம் செய்யலாமா அப்படின்னு கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்துட்டு அர்ச்சனா எப்பவுமே இப்படி தானே இருப்பாங்க, எல்லா கூடயும் ஜாலியமாக குறும்புத்தனமோடு விளையாடி தானே இருப்பாங்க, இது எல்லாமே ரசிக்கிற வகையில தான் இருக்கு அப்படின்னு அர்ச்சனாவோட ரசிகர்கள் எல்லாமே வந்துட்டு இதை ரசிச்சும் வந்துட்டு இருக்காங்க. இந்த புகைப்படங்கள் எல்லாமே தொகுப்பாளர் அர்ச்சனாவின் லீலைகள் என்ற பெயரில் சமூக வலைத்தளத்தில் உலாவிடப்பட்டிருக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறிப்பிட வேண்டிய விஷயம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.